Welcome to Suja'syoginiworld. இந்த உலகத்திலேயே நாம் திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஆள் யாரா இருக்கும்? நம்முடைய பெற்றோர்களா, இல்லை கணவன் மனைவியா? அதுவும் இல்லைனா நம்முடைய குழந்தைகளா? சரி விடுங்க, அதுவும் இல்லைனா வேற யாரா இருக்கும்? நம்முடைய மனசாட்சி. நாம் சில தவறுகளை பண்ணிடுவோம், பண்ணிட்டு அதை நியாயப்படுத்தவும் செய்வோம். ஆனால் அந்த ஆர்கியூமெண்ட்லாம் எல்லாம் முடிச்சுட்டு நாம் இரவில் தூங்கும்போது நம்முடைய மனசாட்சி நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டும். அதுக்கு தான் பெரியவங்க சொல்லுவாங்க, என்ன தவறு செஞ்சாலும் வெளியே ஏமாத்திடலாம், ஆனால் உன்னோட மனசாட்சியை ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த உலகத்திலேயே நாம் திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஆள் மனசாட்சி. சிந்திச்சு பாருங்க. இன்றைய பதிவு. Take care, bye bye.